நம சிவாயம் ஜெய் வாராகி ஜெய ஜெய் வாராகி உலகம் முழுவதும் வாழக்கூடிய இனதருமை அன்பு பக்தர்களே அன்பு நேயர்களே உங்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய ஜெய் வாராகி கார்த்திகை மாத ராசி பலன்கள் உங்கள் ராசிக்கு என்ன சொல்லுது கார்த்திகை மாசத்தை பொறுத்தவரையில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார் இது எல்லாருக்கும் ஒரு சிறப்பு கார்த்திகை மாதம் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார் இது ஒரு தனி சிறப்பு இயல்பு நிலைக்கு சனி பகவான் வந்திருக்கிறார் சார் ஒம்பது கிரகத்துல முக்கியமானவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆயுள் காரகன் அவர் தான் அல்லது வந்து ஆரோக்கிய காரகன் அவர் தான் தலையெழுத்தை தீர்மானிக்க கூடியவர் அவர்தான் வேலை வாய்ப்புகள் தரக்கூடியவர் அவர்தான் தொழில் அமைப்புகளை சிறப்பாக செய்யக்கூடியவர் தொழில அமைச்சு கொடுக்கக்கூடியவர் அவர்தான் வருமானம் தடையில்லாமல் எந்த காரியத்துக்கும் தடை போடாமல் இருக்கணும்னா அவருக்கும் காரணகர்த்தா அவர் தான் ஜெயிக்கணும்னா அவருடைய அனுமதி வேணும் அப்போ ஒரு மனிதனுக்கு எந்த நன்மை நடைபெற வேண்டும் என்று சொன்னாலும் அதுக்கு சனி பகவான் வந்து வழிவிடணும் அவர் வழி விட்டாதான் உங்களுக்கு நல்லதே நடக்கும் உங்களுக்குன்னு இல்லைங்க எல்லாருக்கும் அது புல் பூண்டு பூச்சியானாலும் சரி தான் பறவையானாலும் தான் சனி பகவான் ஆனால் எந்த உயிரும் உய்வு பெறும் அப்போ அப்பேற்பட்ட சனி பகவான் இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன இருக்காருங்க வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார் வக்ர நிவர்த்தினா என்னென்னா அவர் வந்து கொஞ்சம் நார்மல் பொசிஷனுக்கு இயல்பு நிலைக்கு வந்திருக்கிறார் இத்தனை நாள் அவர் இயல்பு நிலையில் இல்லை அப்போ இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்தவரையில் ரெண்டு விஷயம் முதல்ல சூரிய பகவான் தனக்கு கேந்திரஸ்தானமாக இருக்கக்கூடிய நாலாம் பாவத்தில் இருக்கிறார் சூரியன் விருச்சக ராசியில் இருக்கிறாருங்க அதே போல் சனி பகவான் கும்ப சூரியனுக்கு கேந்திரம் வாங்கியிருக்கிறார் பாருங்கள் அந்த சனிக்கு கேந்திரம் குரு வாங்கியிருக்கிறாருங்க புரியுதா அந்த சனி பகவானுக்கு நாலாவது வீட்டில் யார் இருக்காருங்க குரு பகவான் அமைந்திருக்கிறார் அந்த குரு பக்ரகதியில் இருக்கிறார் அப்ப மூன்று அந்த மூன்று கிரகங்கள் கேந்திரஸ்தானத்தில் இருக்கின்றன அதே போல மூணு கிரகம் திரிகோணத்தில் இருக்கு செவ்வாய் ராகு கேது இவங்க மூணு பேரும் திரிகோணத்தொடர்புல இருக்கிறார்கள் அப்போ இந்த கார்த்திகை மாசத்தை பொறுத்தவரையில் அபரிமிதமான ஒரு வளர்ச்சி உங்களுக்கு காத்திருக்கிறது உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பர்களே அபரிமிதமான ஒரு வளர்ச்சி நல்ல யோகங்கள் நிறைந்த மாதமாகவும் நினைத்த காரியத்தையெல்லாம் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தருகிறது நீங்கி கஷ்டங்கள் நீங்கி வெற்றி என்னும் பெரிய அந்த ஓப்பன் கிரவுண்டுக்கு வரப்போகிறீங்க ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இந்த கார்த்திகை மாதம் நிலவுகிறது மெயினாக இந்த ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கக்கூடியவங்க ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் இருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு நன்மை ஒரு நல்ல மருத்துவம் அமையல ஒரு நல்ல டாக்டர்ஸ் அமையல சி இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் இவற்றில் இருந்து கூட உங்களுக்கு விடுதலை ஏற்பட்டு அற்புதமான முறையில் நல்ல யோகங்கள் அமைகிறது என தருமை அன்பு நேயர்களே சரி வாருங்க ஒரு ராசிக்கும் உங்க ராசிக்கு எப்படி இருக்கு இந்த கார்த்திகை மாதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம் அன்பார்ந்த மிதுன நேயர்களே இந்த மாதம் கார்த்திகை மாதம் அதி அற்புதமான மாதம் கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரையில நல்ல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உண்டு காரணம் என்னன்னா உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் உங்க ராசிக்கு ஆறாவது வீட்டுல சூரியனோடு இணைந்து ஆறாம் பாவத்துல எங்க விருச்சகத்துல போய் உட்கார்ந்து இருக்காருங்க புதன் அவர் ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனுசுக்கு போயிட்டு இன்னும் கொஞ்ச நாள் இல்ல இந்த மாசத்துலயே அவர் வந்து தனுசுக்கு ஏழாம் பாவத்துக்கு போயிட்டு வர்ற அவர் போயிட்டார்னு சொன்னா குரு புதன் தொடர்பு அற்புதமான யோகம் சார் இந்த புதனை பத்தி உங்களுக்கு உங்க ராசிநாதனை பத்தி உங்களுக்கு தெரியாது புதன ராசி அனுப்புறேன் புதன் இல்லாமல் எந்த வேலையுமே நடக்காது சார் ஒரு ஜனனம் உருவானாலும் ஒரு மரணம் உருவானாலும் அங்க புதன் அந்த வீட்டில் இருக்கணும் சார் அங்க இருக்கணும் சார் அவரு அப்போதான் ஜனனமும் மரணமும் அல்லது கடனும் புதன் இல்லாம வராது அப்ப கலைகளுக்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடிய கல்வி கேள்விகளுக்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடிய அந்த புதன் பகவான் பதவி பட்டம் படித்த படிப்புக்கெல்லாம் எல்லாம் படிச்சு முடிச்சிடறாங்க படிச்சா என்ன கிடைக்கணும் பதவி கிடைக்கணும் பட்டம் கிடைக்கணும் வருமானம் கிடைக்கணும் அந்தஸ்து கிடைக்கணும் அதையெல்லாம் கொடுக்கக்கூடிய குரு வீட்டில் அமைகின்ற போது சார் மிதுன ராசி என்பர்களே பதவியும் பட்டமும் உங்களை தேடி வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது அவ கார்த்திகை மாசத்தை எடுத்துக்கொள்வீர்களே ஆனால் மிதுன ராசி அன்பர்களுக்கு பதவி பட்டங்கள் கிடைக்கக்கூடிய மாதம் ஒன்றில் நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான் ஒரு கோவில் பூஜை செய்யக்கூடியவங்களாகலாம் கோவில் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கலாம் ஆனால் இந்த கார்த்திகை மாதம் அது எல்லாத்தையும் மறந்துடுவாங்க சரி நீ என்ன பண்ணுறியோ பண்ணு அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட அதிகாரத்தை கொடுத்துருவாங்க நாம் நிறைய பார்த்துருக்கோம் அந்த மாதிரிலாம் எத்தனையோ ஆலய அர்ச்சகர்கள் மட்டும் பார்த்துருக்கோம் மடாதிபதிகளை பார்த்துருக்குறோம் ஆதீன கர்த்தாக்களை பார்த்துருக்கிறோம் ஆன்மீகத்தில் நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் வெளிநாடுகளில் ஆலய நிர்வாகம் பண்றாங்க பார்த்தீங்களா அவங்க நம்ம கிட்ட பேசிட்டு இருக்கோம் அப்போ அது போல அந்த ஆன்மீகம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும் நிர்வாக பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகும் அதே போல புதன் குரு டீச்சர்ஸ் புரியுதா எஜுகேஷன் செக்டர்ஸ் வீட்டில் சும்மா உட்காந்து ஆன்லைனில் சொல்லித்தரவங்களா பாட்டு கத்துறவங்களாக இருக்கலாம் கலைகளை கற்றுத்தரவங்களாக இருக்கலாம் டியூஷன் எடுக்கிறவங்களாக இருக்கலாம் லேங்குவேஜ் சொல்லித்தரவங்களாக இருக்கலாம் ப்ளே ஸ்கூலாக இருக்கலாம் அதை தாண்டிய மேல் வகுப்புகளாக இருக்கலாம் ஸ்கூல் செக்டர்ஸாக இருக்கலாம் டீச்சர்ஸாக இருக்கலாம் அப்போது இந்த கல்வி சார்ந்த எஜுகேஷன் செக்டரில் நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்களாக இருந்தாலும் அல்லது அதை நடத்துபவராக எஜமானராக இருந்தாலும் மிதன ராசி அன்பர்களே கார்த்திகை மாதம் கை கொடுக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனை வருமானம் பிரச்சனை வருமானம் போடல கொஞ்சம் ரொட்டேஷன் பரவலும் ஒன்று எடுத்து இன்னொருத்துல போடுறோம் இதுதானே சார் பிரச்சனை எனக்கு தான் இது தெரியுமே அப்போ இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமை இந்த டீச்சர்ஸ் இண்டஸ்ட்ரிக்கு அதே போல் வக்கீல் அட்வொகேட்ஸ் வாதாடக்கூடியவர்கள் ஆடிட்டர்ஸ் ஆடிட்டர்ஸ் அந்த ஜாப் பண்ணக்கூடியவங்க ஆடிட்டர்ஸ்லாம் கஷ்டம் இருக்கான்னு அப்படின்னு நீங்கள் குளிஞ்சு கேட்குற மாதிரி இருக்கு சார் அவங்களுக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்குது அவங்களுக்கும் கர்மா தைரி உண்டு ஏதாவது சட்ட சிக்கல் அப்படியே மாட்டேன் இருப்பாங்க பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருப்பாங்க எத்தனை ஆடிட்டர் அவங்க பார்க்குறோம் அப்போ ஆடிட்டர்ஸ் அட்வொகேட்ஸ் மார்க்கெட்டிங் பீப்புள்ஸ் இன்டிபெண்ட்டாக அந்த இன்சூரன்ஸு சம்மந்த மாதிரி சம்மந்தப்பட்ட ஓன் பிஸ்னஸ் செய்ய வாயால் பிழைக்கக்கூடியவங்க அப்போ இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த கார்த்திகை மாதம் அது அற்புதமான மாதமாகவும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ட்ரபுள்ஸ் இது சி உங்களுக்கு இந்த இது இது வந்து இந்த கார்த்திகை மாதம் சிறப்பாக இருக்குது இன்கம் ஓகே நல்லபடியாக வரப்போகுது இதை தாண்டி சாமி எனக்கு இப்படி ஒரு ட்ரபுள் இருக்குது ஸோ எனக்கு இதை வந்து கொஞ்சம் கிளியர் ஆனால் தான் நான் பீஸ்ஃபுல்லாக என்னுடைய பிஸ்னஸை நான் பார்க்க முடியும் பீஸ்ஃபுல்லாக என்னுடைய நான் ஜாப்பை பார்க்க முடியும் தயவு செய்து இந்த ப்ராப்ளத்தை எனக்கு சார்ட் அவுட் பண்ணி கொடுங்க நிச்சயமாக முடியும் வாராகி இருக்காங்க ஸோ அதுக்கு உங்கள் பர்து சார்ட் முக்கியம் ஸோ மிதுன ராசி அன்பர்களே அது அற்புதமான யோகத்தோடு இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைகிறது